சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்களின் பக்தர்களை மனமாற தொழுது வணங்கி சர்க்குரு அவர்களின் புகழ்பாடும் இந்த யூடியூப் சேனலில் சர்க்குருவோடு நாம் இருந்த அனுபவங்களை ஒவ்வொன்றாக ஞாபகத்திற்கு வர வர பல்வேறு விதமான ஆடியோ வீடியோக்களாக தங்களுக்கு கடந்த இரண்டு வருடமாக தந்து மகிழ்வதில் இந்த பூர்ணிமா பெருமை கொள்கின்றேன். இப்பொழுது சர்க்குருவோடு நடந்த மற்றொரு அனுபவத்தை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். சர்க்குரு அவர்கள் நம்மோடு சாதாரண மனிதனாய் அளவலாவி, அதாவது ஒரு படைப்பானது சிறப்பு பெற வேண்டுமென்றால், ஒரு படைப்பானது சிறப்பு பெற வேண்டுமென்றால் அந்த படைப்பு மனிதனாக இருந்தாலும் சரி, மற்ற ஜந்துவாக இருந்தாலும் சரி, அந்த படைப்பானது மக்கள் தொண்டாற்றியோ சமூக தொண்டாற்றியோ இயற்கைக்கு உதவுகின்ற தொண்டாற்றியோ தான் ஒரு மிகச்சிறந்த ஒரு வெற்றியாளன் என்ற மனிதன் வெற்றியாளன் என்ற பதிவை பெறுவான், அல்லது இயற்கைக்கு உதவி செய்தான் என்ற பதிவை பெறுவான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடவுளாகிய ஒருவர் மனிதனாக பிறந்து, மனிதனாய் பிறந்தவர் மக்களோடு மக்களாக சாதாரணமாக நடமாடி தன்னை பெற்றவர்கள் அருகிருக்க, தன்னோடு உடன் பிறந்தவர்கள் உடன் இருக்க, அந்த குருநாதர் அழுக்குமூட்டை சுவாமி என்ற காளிமுத்து சுவாமி அவர்கள் முதலில் தன்னை வெளிக்காட்டாதுதான் இருந்து வந்திருக்கின்றார். ஆனால் அவர் அந்த பிறப்பெடுக்கும் சமயத்திலேயே இந்த உடம்பானது சித்தர்கள் கூடுவிட்டு கூடுவாய ஏற்ற வகையில் வடிவம் மாற்றப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், அதாவது ஒரு சித்தன் தான் கூடுவிட்டு கூடுவாயும் அந்த உடலில் மிகுந்த அக்கறை செலுத்தி அதனை முதலிலிருந்தே தயார்படுத்தி வந்து விடுவார். அப்படித்தான் பதினெட்டு சித்தர்களில் கடை சித்தரான இந்த பாம்பாட்டி சித்தர், அவரே சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் என்று ஓமலூரில், கேரளா ஓமலூர் ஒச்சராவில் பெயர் தாங்கி சிறந்து விளங்கினார். கிட்டத்தட்ட எழுநூற்றி அறுபத்தைந்து ஆண்டு காலம் இந்த பாரத பூமியிலே, கேரள பூமியிலே, தெய்வீக பூமியிலே வாழ்ந்தார் என்று அவரை பற்றி செய்திகள் வெளியிட்டது மனோரமா மலையாள அந்த மாத இதழ்.
அந்த செய்திகள் அனைத்தும் உண்மையாகவே சாட்சியோடு விவரிக்கப்பட்டன. கம்பவளையிலே மீனாக கிடந்தார் என்று சாமிகளை பற்றி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சுவாமி அவர்களுக்கு ஐந்து சீடர்கள். பாம்பாட்டி சித்தரின் பிரதான சீடர் சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் பெரியசாமி, ஓமலூர் ஒச்சராவில் ஜீவசமாதி அடைந்தவர். அவர் பங்குனி பூரட்டாதியில் பிறந்து பங்குனி பூரட்டாதி ஜென்ம நட்சத்திர ஜீவ ஜீவசமாதி அடைந்தார். அவருடைய சீடர்கள் ஐவர். ஐவருள் நாம் கண்ணகத்தே நடமாடி கொண்டிருந்தவர் காளிமுத்து என்ற அந்த கோம்பைப்பட்டியில் பிறந்தவர். அவரும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த உடல் தாங்கிய ஆன்மாவில் இருந்து, அந்த ஆன்மா அந்த உடல் கூட்டிலிருந்து பிரிவிட்டு காளிமுத்து என்பவர் இறந்து பட்டார் என்றே சொல்ல வேண்டும். அந்த மனித உடல் இறந்து பட்டது. ஆனால் இறந்துபட்ட அந்த உடல் பக்குவமாக இருந்த காரணத்தால் தயாராக இருந்த அந்த சிவப்பிரபாகர சித்த யோகியின் அந்த பூத ஆன்மாவானது, அந்த ஞான ஆன்மாவானது இந்த பூத உடலை நோக்கி, தயார்படுத்தப்பட்ட பூத உடலை நோக்கி வந்தேறி அது கூடுவிட்டு கூடுவாய்ந்து மீண்டும் பாம்பாட்டி சித்தராய் உருவானது என்றே இங்கு கொள்ள வேண்டும். அதாவது குருவே சீடராய் சீடனே குருவாய் மாறி வருவார்கள் என்று திருமூலர் சொல்லியது போல், ஒருவரே பதின்மரானோம் பதின்மரே ஒருவரானோம் என்று நாம் சொல்லியது போல், அந்த காளிமுத்து என்ற சுவாமிகளின் அந்த உடம்பு ஆன்மா பிரியப்பட்டு இறந்துபட அந்த பழனி ஜீகச்சில் அங்கு கூடுவிட்டு கூடு வாய்ந்தது பாம்பாட்டி சித்தர். ஆக இப்பொழுது காளிமுத்து என்ற பெயர் மறைக்கப்பட படவிருக்கிறது, பாம்பாட்டி சித்தர் என்ற பெயர் வெளிவர இருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் சுவாமிகளின் அந்த நடமாட்டமானது வேறுபட்டு இருக்கின்றது. என்ன வேறுபட்டு இருக்கின்றது? அதுவரை ஏதும் தெரியாமல் இருந்த நமது குருநாதர் அவர்கள் ஒரு பண்ணைப்புறத்தில் பண்ணையாளாக அடிமைப்பட்டு கிடந்த நமது குருநாதர் அவர்கள் அவர் முதலாளி உட்பட ஏலே என்று கூப்பிடவும், முதலாளியை கண்டால் காளிமுத்து அவர்கள் இடுப்பிலே துண்டு கட்டி வணங்கவும், முதலாளியிடத்தில் வேலை செய்யவும், சம்பளம் பெறவும், சகோதர இல்லத்தில் அண்ணனாய் பழகவும் இருந்துதான் இருக்கிறார். அதனை எல்லோரும் பார்த்தும் இருக்கிறார்கள். நாங்கள் இதில் பொய் சொல்ல விரும்பவில்லை. அப்படிப்பட்ட காளிமுத்து சுவாமி உடம்பில் பாம்பாட்டி சித்தர் கூடுவிட்டு கூடு வாய்ந்த பிறகு சுவாமிகள் தான் பண்ணை செய்யும் இடத்தில் நடந்த முறையே வித்தியாசமாக இருந்தது. அதுவரை சுவாமியை ஏழே என்றும் ஒரு அடிமையாகவும் பார்த்த அந்த முதலாளி சுவாமிகளை பயமுடன் பார்க்க ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் ஏகப்பட்ட அதிசயங்களை சாமிகள் செய்ய ஆரம்பித்தார்.
அவர் வேலை செய்யவில்லை என்றால் கெட்ட வார்த்தையால் திட்டி சாமிகளை அடிப்பது வழக்கம். ஆனால் சாமிகளை அடிக்கும் அடியெல்லாம் முதலாளிக்கும் முதலாளி குடும்பத்திற்குமே திரும்ப விழுந்தது. சாமி சொன்ன ஒரு திருவார்த்தை பெருவார்த்தையாக மாறி பொன்னான வார்த்தையாக மாறி அது பலிக்க ஆரம்பித்தது. கெட்டது என்றாலும் பலித்தது, நல்லது என்றாலும் பலித்தது. சுவாமிகள் அவர்கள் பல சித்துக்களை அங்கு செய்ய ஆரம்பித்தார். சித்தாடிய அந்த சித்தனை கண்டு வித்தகம் பேசும் அந்த வியாபாரிகள் அனைவரும் நர்த்தனமிட்டு நடனமிட ஆரம்பித்தார்கள். என்ன காளிமுத்து இப்படியெல்லாம் செய்கிறான், கடவுள் மாதிரி இருக்கானே, சித்த மாதிரி இருக்கானே. அப்படிப்பட்ட சுவாமி அவர்கள் அந்த கூடு விட்டு கூடு வாய்ந்த அந்த பாம்பாட்டி சித்தர் ஆன்மாவோடு நடமாடி கொண்டிருந்த காலத்தே நாங்கள் பெற்ற ஒரு அனுபவம் இரண்டாயிரத்தி மூன்றில் நடந்தது. சுவாமி இரண்டாயிரத்தி பதினாலில் ஜீவசமாதியானார். இரண்டாயிரத்தி மூன்றில் சாமி பெரும்பாலும் அந்த சங்கரன் கோவில் பூமிக்கு வருவது இல்லை. அங்கு அவருடைய குருநாதராகிய பாம்பாட்டி சித்தர், இப்பொழுது இவர்தான் பாம்பாட்டி சித்தர், இவருக்கே இவர் சமாதி கட்டும் திருப்பணியைத்தான் என்னிடம் ஒப்படைத்திருந்தார்கள். எனது மேற்பார்வையில் சித்தராஜ சுவாமிகள் கனிவான பார்வையில் அந்த செயலை நான் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது சித்தராஜ சுவாமி அவர்களுக்கு உடல்நலம் குன்றி ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவர் இருந்த சமயம் அது ரெண்டாயிரத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன், மூன்று அல்ல ரெண்டு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்த சமயம் டாக்டர் சங்கரநாராயணன் வீட்டில் அவர்கள் அனுசுயா சங்கரநாராயணன் வீட்டில் இருந்த சமயம். அப்பொழுது சித்தராஜசாமி அவர்கள் ஒரு முறை என்னிடம் ஃபோன் செய்து, நான் அப்பொழுது சிவகாசியில் விஸ்வநத்தம் ரோட்டில் எங்களது பாம்பாட்டி சித்தர் பீடத்துக்குரிய புத்தகங்களை அச்சிட்டும் பணியை செய்து கொண்டிருந்தேன். கட்டிட வேலையும் மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்தேன். சித்தராஜசாமி அவர்கள் எனக்கு ஃபோன் செய்து பாம்பாட்டி சித்தர் பாடல் என்ற புத்தகத்தை பற்றியும் அத்திரி மகரிஷி வரலாறு என்ற புத்தகத்தை பற்றியும் விரிவாகவே கேட்டறிந்தார்கள். பிறகு, எப்பா பள்ளியிலேருந்து யாரோ ஒரு சாமியாரை வந்து வந்து உன்னை பார்க்குறாராம்ல, என்னப்பா நீ எதுவும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற, ஓ இஷ்டத்துக்கே எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க, யாருப்பா அது? சாமி எனக்கு தெரியல சாமி, நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், கட்டட வேலையா. அவர் வர்றாங்க, நல்ல வார்த்தை சொல்கிறாங்க, அவங்க வந்த அன்னைக்கு வேலை விரைவாக நடக்குது, பணத்தட்டுப்பாடு இல்லை, இதை தவிர எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது சாமி, அவர் யாருன்னு தெரியும். ஏய் பொய்ய சொல்லாதப்பா, உனக்கு எல்லாம் தெரியும், நீ அவர் அனுப்ப வந்த ஆள் தானே, நீ மூட்டசாமிங்கிற அந்த பழனிசாமி அனுப்ப வந்த ஆள் தான் அந்த பாம்பாட்டி சித்தர் கோயில் கட்ட. ஆனால் நீ எங்கிட்ட சும்மா நாச்சுக்கும் நான் கடன் பட்டிருக்கேன், எனக்கு அஞ்சு கோடி கடன், பத்து கோடி கடன், எனக்கு இருபது கோடி கடன், நான் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் நான் ஊருக்கு போனால் காரைக்குடிக்கு போனால் கடன்காரங்க விரட்டுவாங்க, இப்படியெல்லாம் நீ பொய் சொல்லி என்கிட்ட வந்து சேர்ந்தேங்கிறது எனக்கு தெரியும்ப்பா. இதை வந்து விஜயா ஊரெல்லாம் பரப்பி ப்ரொபகண்டா ஆக்குனா அதுவும் உனக்கு நல்லதாக போச்சு.
அதனால் கடங்காரனுக்கு பயந்து நான் இங்கே ஒளிஞ்சிருக்கேன்னு சொல்லி அழகாக தப்பிச்சுக்கிட்டேன். ஆனால் நீ பெரிய வீட்டு பையங்கிறது எனக்கு தெரியும், நீ மூட்டைசாமி அனுப்பி தான் இங்கே வந்தேங்கிறதும் தெரியும், உனக்கு கடன் ஏதும் இல்லை, நீ தொழிலில் நட்டமெல்லாம் அடையலைங்கிறதும் எனக்கு தெரியும், ஏப்பா இப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டார். சாமி சத்தியமாக எனக்கு அதெல்லாம் தெரியாது சாமி, நான் சாதாரண பையன். ஏப்பா முத்துப்பட்டங்கிற ஏரியாவில் காரைக்குடியில் உங்கள் வீடு ரொம்ப பெரிய வீடாமலா, ஏப்பா இப்படி பொய் சொல்கிற அப்படின்னு சொல்ல, இல்லைங்க சாமி, இப்போ உங்களுக்கு என்னங்க சாமி வேணும் அப்படின்னு சித்தராஜ சாமி நான் கேட்க, இல்லைப்பா வந்து இந்த பழனிசாமி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கார்ல உடைய ஒரு சாமியார், அவர் தான் சிவபிரபாகர சித்த யோகியா கேரளாவில் பெரிய சாமியா, நீ உண்மையை சொல்லப்பா, நீ அடிக்கடி ஓமலூரும் போகிற, இவரோட போய் போனதாகவும் சில பேர் பார்த்ததா சொல்கிறாங்க, நீனும் அவரோ ஓமலூர் வச்சரா போனதை பார்த்ததாகவும், பழனியிலையும் நிறைய பேர் உன்னைய பார்த்ததா சொல்கிறாங்க, இதெல்லாம் என்னப்பா என்னோட உண்மையை சொல்லக்கூடாதா, எனக்கும் உடல்நிலை சரியில்லை, நான் டாக்டர் வீட்டில் இருக்கேன், நீ உண்மையை சொல்லப்பான்னு அவர் ஃபோனில் கேட்க, சாமி இன்றைக்கி கூட சாமி வந்திருக்கார் சாமி, இங்கே வந்தார், ஆர்சிசி வேலை நடக்குது, உங்கள் ரூமுக்கான ஆர்சிசி வேலை இடிச்சிட்டு திரும்ப போடுறோம், கான்ட்ராக்ட் பாண்டியன் இருக்கார், மன்னார் பாண்டியன் அண்ணாச்சி இருக்காங்க, வேலுசாமி பாண்டியன் அண்ணாச்சி, சந்திரா அண்ணாச்சி எல்லோரும் இருக்காங்க, ராமராஜ அண்ணன் வந்திருக்காரு, குணசேகர அண்ணன் வந்திருக்காரு, ஆர்சிசி வேலை நடக்க போகுது, சாமி நான் வந்துடுவேன், நீ சென்ட்ரிங் போகிறதுன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காருன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது ஃபோன் உரையாடல் நடந்து கொண்டே இருக்கும்போது மூட்டை சுவாமி அவர்கள் வந்தார். ஏய் என்னடா அங்கே மலையாளத்துக்காரனோட பேச்சு, போன கற்பனைச்சாமி வேலையா பாரு சாமின்னு மூட்டைசாமி உரத்த குரலிட நானும் பயந்து கொண்டு அந்த டெலிஃபோன் உரையாடலை கட் செய்தேன். பிறகு சுவாமி அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணவில்லை, சித்தராஜ சுவாமி அவர்கள். பிறகு மூட்டை சுவாமி அவர்கள் அந்த வயல் வரப்பு ஓரத்தில் போடப்பட்டிருந்த கல்லில் அமர்ந்து கொண்டு அங்கிருந்து நேராக அப்பொழுது பார்த்தால் செவரெல்லாம் எடுக்கப்படவில்லை, நேராக அந்த பாம்பாடி சமாதி பீடம் தெரியும், அதற்கு பக்கத்தில் உள்ள அந்த கோமதியம்மன் பீடம், மூட்டசாமிகள் சித்தராஜ சுவாமிகள் தங்கியிருந்த அந்த ரூம் அனைத்தும் தெரியும். இப்பொழுது சென்ட்ரிங் மீண்டும் பிரித்து போடப்படுறது சித்தராஜசாமி தங்கியிருந்த ரூமுக்கு, பெரியசாமி படம் வச்ச தியான ரூமுக்கு, அதுக்கப்புறம் கோமதியம்மன் இதுக்கு அதுவும் புதுப்பிக்கப்படுது. இது ரெண்டும் அவர் கல்லில் உட்காந்து பார்க்கும்போதே தெரியுது. அவர் உட்கார்ந்துருந்த கல்லில் ஒரு ரெண்டு மூணு கல், அதில் ஒரு நாலஞ்சு பெரிய பெரிய குழாய் வேற போட்டிருந்தோம், கட்டட வேலைக்காக உள்ள குழாய், கழிவு நீர் ஏற்றத்துக்காக உள்ள குழாய். அந்த குழாய்க்குள் ஒவ்வொன்று ஒவ்வொரு குழாய்க்குள்ளும் ஒரு கருநாகம். எங்களுக்கு தெரியாது, பின்னால் தான் தெரிந்தது. ஒவ்வொரு குழாய்க்குள்ளும் ஒரு கருநாகம். கான்ட்ராக்ட் பாண்டியனும் எங்களிடம் வந்து, சுந்தரம் வேலையை கவனமாக பாருங்கள், எனக்கு சுரண்ட வரையும் ஒரு வேலை இருக்குது, போயிட்டு வந்துடுறேன், மன்னார் அண்ணாச்சி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ளேயும் மன்னார் அண்ணாச்சி இல்லை பாண்டிய நான் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டு வரையும் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், நம்ம சுந்தரம் இருக்காப்புல, அப்புறம் என்ன சாமியார் வந்துட்டார்ல பழனியிலேருந்து, எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, சுந்தரம் பார்த்துக்குன்னு சொல்லி ரெண்டு பாண்டியர்களும் கிளம்ப, வேலுசாமி பாண்டியன் சந்திரன் ஏற்கனவே சென்று விட, தனியாளாக சாமிகளோடு விடப்பட்ட நான், மூன்று கொத்தனார்கள், ரெண்டு நிமிந்தாட்கள், ஆறு சித்தாட்கள், வேலை செய்ய, நாங்களும் கூட வேலை செய்ய, மண் சுமக்க, செங்கல் சுமக்க, அந்த சென்ட்ரிங் கம்பி வளைக்க, மாரியப்பன் கம்பி வளைக்க, கணேசன் கம்பி வளைக்க வேலை மும்முரமாக நடந்து கொண்டிருக்க மூட்டைசாமி எல்லோரையும் ஆர்டர் செய்து வேலை வாங்கி கொண்டிருந்தார்கள். இதை பாண்டியர்கள் பார்க்கவில்லை. அப்பொழுது உள்ளுக்குள்ளிருந்து அந்த நாகமானது வெளியே தலை காட்டி தலை காட்டி மறைந்தது. நான் இதனை பார்த்து விட்டேன். ஏணிகள் ஏறி நின்றவன், சாமி நீங்கள் உட்கார்ந்துருக்கிற கல்லுக்கு பக்கத்தில் கிடக்கிற குழாயில் எல்லாம் பாம்பு இருக்குது சாமி, மூணு குழாயிலுமே பாம்பு இருக்குது சாமி, கவனம், அது என்ன சாமி நம்மளை பண்ணுதுன்னு சொல்லும் போதே ஒரு பாம்பு வெளியே வந்துருச்சு. சரியான கருணாகம், ஆறு அடி ஏழு அடி இருக்கும். சாமி அதை பிடிச்சி கையில் சுருட்டி வச்சுக்கிட்டார். அடுத்த குழாயிலேருந்து இன்னொரு பாம்பு வெளியே வருது, அதையும் இன்னொரு கையில் பிடிச்சி சுருட்டி வச்சுக்கிட்டார். மூணாவது பாம்பு திரும்ப வெளியே வந்து படம் எடுத்து நிற்கிது சாமியை பார்த்து. இப்போ சாமி என்னப்பா ரெண்டு பேரை உன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரை பிடிச்சிட்டேன்னு உனக்கு கோபமாக்கம், நீ தான் மூத்தவனா, என்ன எல்லாம் ஒரு கருத்த பயலெல்லாம் வந்திருக்கீங்க, என்னப்பா விசேஷம்? ஓ இது பாம்பாடிச்சர் கோயில்னு காமிக்கிறதுக்கா? நான் தான்ப்பா சித்தேன், என்னை பார்க்க எப்படி தெரியுது அப்படின்னு பாம்பு பாசையை பாம்போடு மனித பாசை போல் பேச ஆரம்பித்தார். பிறகு அந்த பாம்புகளை பக்கத்தில், அதாவது முகத்து அருகே கொண்டு சென்று அதற்கு ஏதோ சமிக்கை செய்தார். அந்த படமெடுத்து ஆடிய பாம்பின் படத்துக்கு அருகே தன் முகத்தை கொண்டு சென்று ஏதோ சமிக்கை செய்தார். சமிக்கைகளை செய்துவிட்டு சிறிது நேரத்தில் பார்த்தால் இவர் கையில் வைத்திருந்த அந்த சுருட்டி இருந்த அந்த இரண்டு கருணாகமும் எதிரே படமெடுத்திருக்கிற கருணாகம் மூன்றும் அமைதியாக தரையிலே சத்தியம் செய்வது போல் மூன்று அடி அடித்துவிட்டு பின்னோக்கி வயல்வெளியாக இறங்கி மறைந்தது. இதனை கண்ணார நான் கண்டேன், கொத்தனார்கள் கண்டார்கள். மாரியப்பனும் கணேசனும் இதனை பார்த்தவுடன் ஓடி வந்தார்கள். ஆனால் நடந்த விவரம் அவர்களுக்கு தெரியவில்லை. வேலு வேலைக்கு போயிருந்தார். நமது கருப்பாண்டி வேலு தங்கப்பட்டறை வேலைக்கு போயிருந்த காரணத்தை அவர் பார்க்கவில்லை. பாண்டியர்கள் சென்று விட்டார்கள். எனக்கோ உச்சி குளிர்ந்தது, உச்சி வியர்த்தது, மார்பு அடைத்தது, விக்கல் வந்தது. கருணாகத்தோடு இப்படி விளையாடுகிறாரே, இவர்தான் பாம்பாட்டி சித்தரோ என்று உறுதியாக திண்ணப்பட எண்ண ஆரம்பித்தேன். சாமிகள் அவர்கள் சிரித்துவிட்டு, சரிப்பா சென்று இவங்களை நல்லா பாரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குல்ல, நான் போயிட்டு வரேன் சாமி, சாமி நில்லுங்க சாமி, நில்லுங்க சாமி. சாமிக்கு பின்னாடியே நான் ஓட, கணேசன் சுந்தரனே சுந்தரனேன்னு பின்னாடி கத்திட்டே வர, சாமிகள் அவர்கள் குறுக்குப்பாதையிலே வயல் பகுதியின் குறுக்குப்பாதையிலே புகுந்து ஒரு நிமிடம் கூட இருக்காது, இருபது இருபத்தி ரெண்டு வினாடிகளில் என் கண்களிலிருந்து மற்றவர் கண்களிலிருந்து மறைந்தே விட்டார். அவ்வளவு வேகமாக நடக்க முடியுமா? நடந்தாரா, பறந்தாரா, இல்லை மறைந்தாரா, ஒன்றுமே தெரியவில்லை. ஆக இந்த அட்டமாசத்தில் அந்த மறைதல் சித்தை எங்களிடம் காட்டி வேலைகளை முடுக்கிவிட்டு தான் தான் பாம்பாட்டி சித்தர் என்பதை குறிப்பால் உணர்த்தி வேறு யார் கண்களுக்கும் தட்டுப்படாமல் மூட்டை சாமி அவர்கள் அந்த சங்கரன் பதியிலே பாம்பாட்டி சித்தர்கள் சமாதி திருவேலை சமாதி பீடத்தில் அந்த வேலைகள் நடக்கும் பொழுது குருவே வந்தமர்ந்து வேலைகளை கவனித்துவிட்டு எங்களை ஒழுங்குபடுத்தி சென்றார்கள். அவர் சென்ற பிறகு ஒருவர் வந்திருந்தார்.
அவர் ஒரு பெரிய வசதி படைத்தவர். அவர் சொன்ன வார்த்தை, சாமி இப்போ தான் பார்த்துட்டு வர்றேன் எய்தாப்புல, சாமி இந்த பணத்தை கொடுக்க சொன்னாங்க, சென்ட்ரிங் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, பணம் தேவைப்படுதா அப்படின்னு ஒரு ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு போகிறார். கையில் பணமே இல்லை. சாயந்தரம் எப்படி சம்பளம் கொடுக்க போகிறோம்னு தவிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். சித்தராஜ் சாமிகிட்டையும் இதை பற்றி கேட்க முடியலை. அவர் அங்கே இருக்கார் டாக்டர் வீட்டில். அந்த ஐம்பதாயிரம் வந்தவுடன் மனம் மகிழ்ச்சி அடைந்தது. ஏனென்றால் உழைத்தவருக்கு கூலி கொடுக்க வேண்டும் அல்லவா. நாளை வேறு சென்ட்ரிங் வேலை பாக்கி இருக்கிறது, மற்ற வேலைகள் பாக்கி இருக்கின்றன, சிமெண்ட் வாங்க வேண்டும், கம்பி வாங்க வேண்டும். ஆக நவநிதியமும் சுவாமி அவர்கள் வந்த வரும் பொழுதே கூடவே வந்துவிடும். குபேரன் போல் வேலை பளு நீங்கிவிடும், கஷ்டங்கள் மறைந்துவிடும். பாம்பாட்டி சித்தரே நின்று அவர் சமாதி திருப்பணி வேலை அவரே பார்த்ததாகவே நான் எண்ணிக்கொண்டேன். அதுவே உண்மை. வாழ்க குருநாதர், வாழ்க மூட்டை சாமி, வாழ்க குருநாதர் பக்தர்கள் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.